ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
பீகாரில் வரவிருக்கும் சட்டசபை தேர்தலை முன்னிட்டு அரசியல் சூடு அதிகரித்து வரும் நிலையில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். பீகார் மாநில சட்டசபை தேர்தல் நவம்பர் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் இரு கட்டங்களாக நடைபெறவுள்ளது. முடிவுகள் நவம்பர் 14ஆம் தேதி அறிவிக்கப்படும். இதனிடையே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இந்தி கூட்டணிக்கும் இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. இந்த நிலையில் பீகாரில் காட்டாட்சியை உருவாக்கியவர்கள் இன்று பாட்னாவிற்கு சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் மற்றும் ஹிமாலயத்தை கொண்டுவர கனவு காண்கிறார்கள் என்று தர்மேந்திர பிரதான் கடுமையாக விமர்சித்துள்ளார். பீகார் மக்கள் இவ்வாறான கபடதாரிகளை ஏற்கனவே நிராகரித்து விட்டனர். ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் ஆட்சி செய்த காலங்களில் பீகார் முழுவதும் ஊழல், வாரிசு அரசியல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் மட்டுமே நடந்தது. கடந்த 10 ஆண்டுகளில் பீகார் ஒரு குடும்பத்தினரின் கையில் சிக்கியது. அதே நேரத்தில் காங்கிரஸ் 3 தசாப்தங்களாக ஆட்சியில் இருந்த போதிலும் மக்களின் நலனில் எந்த முன்னேற்றமும் இல்லை என்று குற்றம் சாட்டினார். மாறாக கடந்த 20 ஆண்டுகளில் பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பீகாரை வளர்ச்சி பாதையில் கொண்டு வந்துள்ளது. கிழக்கு இந்தியாவின் முன்னேற்றத்திற்காக பிரதமர் மோடி பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார். மக்கள் தொடர்ந்து நிதிஷ்குமாருக்கும் NDA கூட்டணிக்கும் ஆதரவு வழங்கி வருகின்றனர். வரவிருக்கும் தேர்தலில் மீண்டும் மோடி Nitish கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும். நிதிஷ்குமார் மீண்டும் முதல்வராக பதவி ஏற்க உள்ளார் என தர்மேந்திர பிரதான் உறுதியாக தெரிவித்துள்ளார்.